ஞானமயில். திருவுருவாய் திகழுருவாய் திவ்யகுண மருவுமயில் மகுமூதாய் வருபொருளே பூரணமாய் ஞானமயில் புகழ் மாலை சூடுதற்கு காரண குருவே காப்பு. ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே நம் ஆசான் பொற்பாதமதை தேடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. அலிஃபுலாம் மீம் என்ற அட்சரத்தையே நம காதி இறக்கி வைத்தான் ஆஷிக்காகியே ஆஷிக்காகியே தன்னில் அறிவதற்கு ஆனந்த பீர்பாதம் கண்டு ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. சந்திரனை சூரியனை தன்னில் அடக்கி உயிர் சாயுட்ச முத்திரையால் நேர்பிளந்ததை சொந்தமுடன் நத்தினவர் இருளகற்றும் துய்ய காமில் பதம் போற்றி ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. எக்காலமும் மறவா இல்மதனையே நம கின்பமுடன் ஊட்டி வைத்த சர்க்குருவினை மக்காமகு மூதாவெனும் தலத்திருக்கும் மக்கநபி தாழ்வணிந்து ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. முந்தின பர்லாகிய தன்னையறிந்து நாம் மோட்சமடையும் உயர் வழி திறந்து விந்தையுள்ள களிமாவின் பொருளறிந்து வெற்றியுள்ள பாதம் கண்டு ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே.
காபகௌசைனி என்ற வழி திறந்து கண் காணாத காட்சி எல்லாம் அதிர்த்தெளிந்து காப்பாயின் சாதின் கருத்துணர்ந்து காமில் கதம் பற்றி நின்று ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. அணவெனும் அட்சரத்தின் வட்டமதனை அதன் அலிவெனும் ஒளியினால் அடித்திறந்து பணவெனும் பாம்பினை அறத்துணிந்து பக்குவமாய் உள் நின்று ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. யமன் வரும் வேலையதில் இருக்கும் பாரு யாரும் எட்டியே பார்த்தவுடன் உதைத்து விடு. சம்மனில் ஆஜராவான் இபுலிசவன் சாக்கிரதையுடன் நின்று ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. இழித்திழித்து பேசுவான் இதம் போலே உன் எச்சில் முகம் துப்பி விட்டு ஓடிப்போவான். கழுத்தில் மணியங்கி வேஷம் கட்டி வருவான் கலங்காமல் துணிந்து நின்று ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. வேதமதின் நாதம் போல பிரித்துரைப்பான் பொய் வீணான கதை சொல்லி வீரிழப்பான். பாதமதை எடுக்காதே இடத்தை வல பாதமதால் உதை கொடுத்து ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. குன் என்ற அட்சரத்தின் குணம் தெரிந்து குன் கூவென்ற சக்கரத்தால் அதை பிளந்து விண்ணெனுமாகாய வழி திறந்து வெற்றியுள பாதம் கண்டு ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே.
ஐனெனும் கருவினால் உரு சமைத்து திரு அழிவெனும் தண்டத்தால் அதை திருத்தி நைனாரடி முடி சிகரம் ஏற நசிந்தோடும் பிணி என்று ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. எட்டிரண்டும் பத்தான இடத்திருந்து தன் இகலோக சாதனம் எலாம் மறந்து கெட்டியுடன் கலிமாவால் கனிந்துருக கசிந்தமுதூருமென்று ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. பத்து வயதுள்ள எந்தன் கண்மணியை வாலை பாத்து முத்து நாச்சி என்னும் மனோன்மணியை சுத்த சன்மார்க்க ரசூல் ரசூல் மணியை சூட்சமமதியாலறிந்து ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. ஐந்து பூதம் ஐந்து பொறி ஐந்து பூதியம் ஐந்து அட்சரங்கள் தொன்னூற்றாறு தத்துவம் கண்டு மெய்ப்பொருளாமை பொறியின் மெய்யுணர்ந்து மெய்யுணர்வு ததும்பி நின்று ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. மெய்யதெனக் கேட்கும்போது மேனி என்பார் வீணர் மெய்யழியா பொருளெனும் மதியிழந்தார். பொய்யகற்றி மெய்யளித்த புண்ணியனை போற்றியவர் தாழ்வணிந்து ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. அஷ்டதிக்கு மோர் நொடியிலாடியே சென்று தன்னில் அஷ்டதிக்கு பாலகரின் ஆணையை கொண்டு அஷ்டகிரி அஷ்டநாகம் அதனைக் கண்டு அஷ்டசித்தாலாட்டி நின்று ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே.
பஞ்சாட்சர மதனால் பாம்பையடக்கி பரி பக்குவத்திறமையால் பல்லை நீக்கி விஞ்சையுயர் மந்திரத்தால் விடம் போக்கி வீரியமாம் பாதம் பற்றி ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. வீரியமாயாடி நிற்க அமுதம் தங்கும் மறி விஷ்ணுவதின் சக்கரத்தால் விருந்தளிக்கும் பாரிலிதை அறியாமல் பரிதவிக்கும் பாவிகளை சேர்ந்திடாது ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. ஆடுவதும் பாடுவதும் ஆஷிக்காகியே நான் ஆடி நின்று போற்றுவது ஆதிநாதனை. நாடுவதும் கூடுவதும் நாதன் சிறையே நாடியாடி பாடி நின்று ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. நாடிய என் குருகுலம் நாளும் வாழியேதீன் நான் மறைக்கிறையவன் தன்னை நாடி வாழியே. பாடி படித்து பலன் பெற்றோர் வாழியே பாவும் இருபத்து வாழ்க ஆடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே. நம் ஆசான் பொற்பாதமதை தேடுமயிலே ஆடுமயிலே தெளிந்தாடு மயிலே.